எப்படின்னா நீங்க சொன்னது மாதிரி ஐயா ஒய்ஃப் கிட்ட பேசும்போது ஒய்ஃப் ஏதோ நமக்கு தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னு தோணும்போது இயல்பு அந்த உள்ளுக்குள்ள இருக்க அறிவு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய ஒரு நம்மளுடைய இன்ட்ரெக்ஷன் இல்லாம டக்குன்னு வெளிப்பட்டுருங்க ஐயா வெளிப்பட்ட மாதிரி தான் தெரியுது அதே நீங்க சொன்ன மாதிரி வேற ஒருத்தவங்க இருக்கும்போது நம்ம நம்மளுடைய மேலோ மேலோட்டமாக இருக்கிற அறிவு தெரியாமையே உள்ளுக்குள்ளாக்கள் அறிவே ஈஸியா குயிக்கா டிசைட் பண்ணி அவாய்ட் பண்ணிடுதுங்க ஃபார் எக்ஸாம்பிள் மேனேஜர்கிட்ட பேசும்போதோ இல்ல வேற யார்கிட்ட பேசும்போதோ அவங்க நம்மளை பத்தி ஏதோ சொல்லும் நம்ம அதுக்கு அந்த இமிடியட்டான அந்த இயல்பு வந்து அங்க இது பண்றது இல்ல ஓகே அமைதியாரு அப்படின்றவர் அதே முடிவெடுத்து குயிக்கா முடிச்சிருது அது வந்து நீங்க சொல்ற மாதிரி இப்ப இது அப்படிதான் ஓகே இதை வந்து நம்ம பார்த்தோம் முடிஞ்சிருச்சு அடுத்த சுச்சுவேஷன் அப்படியே மூவ் பண்ணிட்டு இருக்கோம் அடுத்த மூமெண்ட் மூவ் மூவ் பண்ணிட்டு இருக்கும்போது போது அது அந்த இடைவெளி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருமாங்க ஐயா அந்த இயல்புக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டே வருமாங்க ஐயா இல்ல இப்ப நீங்க வந்து உங்களுடைய பார்ட்டிசிபேஷன்ல அதுல எதுவுமே இல்லைன்னுட்டு சொல்லி வரும்

விட்டுட்டீங்கன்னு சொன்னா நீங்களே உங்களுக்கு நீங்களே தடை விதிக்கலன்னு அர்த்தம் இல்ல நீங்க நீங்களே வந்து ஒரு கட்டுப்பாடு போடுறீங்களா மனசனுடைய இயல்பு என்னுடைய மனசு இப்படித்தான் இயங்கணும் இந்த சூழ் சூழ்நிலை இப்படிதான் ரியாக்ட் பண்ணணும் இப்படி ரியாக்ட் பண்ணது சரியில்லை அப்படின்னு சொல்லி நாமளே ரெஸ்ட்ரிக் பண்ணக்கூடாது அதுக்கு நீங்க சுதந்திரம் கொடுத்துருங்க அது அதுவே அதை சரி பண்ணிக்கலாம் அது தீர்மானத்துக்கு வராமையே புரிந்து கொள்ளுதல் மூலயமா

அந்த இண்டிவிஜுவலுடைய இயல்புன்னு ஐயா அப்படின்னு நான் என்ன சொல்றேன் ஐயா ஒரு சுச்சுவேஷன் இருக்கு ஒரு காமன் சுச்சுவேஷன் இருக்கு அந்த காமன் சுச்சுவேஷன் வந்துட்டு அந்த இடத்துல ரெண்டு பேர் இருக்காங்க ஐயா ஒரு ஒரு தெளிவடைந்த விடுதலை அடைந்த ஒரு முழுமையாக விடுதலை அடைந்த கிட்டத்தட்ட இயல்பே மாறிப்போன ஒரு இயல்பே வந்து விடுதலையா மாறிப்போன ஒருத்தரும் ஒரு துறை வந்து கொஞ்சம் தெளிவோட இருக்கவும் இல்ல தெளிவில்லா இருக்கவும் இருக்காங்க ஐயா அப்ப அந்த சுச்சுவேஷன் அந்த ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து அவருடைய இயல்புல வந்த வந்த தோன்றதா அதை நேச்சுரலா அவர் எடுத்துக்கிறாரு இன்னொருத்தருக்கு நேச்சரே வந்து அது இயல்பா இருக்கிறது அப்படின்ற மாதிரி நடத்திக்கிறோங்கய்யா அதாவது இப்போ நீங்க வந்து உங்களை மட்டுமே பாருங்க ரெண்டு பேரை நீங்க நினைச்சீங்கன்னா நம்மளே கன்ஃபியூஸ் ஆயிரும் நாம வந்து எப்படி செயல்படணும் ஒரு ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து எப்படி செயல்படுறது கரெக்ட்னு சொல்லி நீங்க பாக்கணும் அப்படி பார்க்கும் பொழுது உங்களை மீறி ஏதாவது நடந்ததுன்னு சொல்லி சொன்னா உங்களுடைய நேச்சுரல் எடுத்துக்கிட்டேன் அதுல நீங்க வந்து குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு அவசியம் இல்லை எல்லாமே இயற்கையானதுதான் நேச்சுரல் தான் எடுத்துக்கிட்டேங்க இதுதான் நீங்க அந்த இதை சரி பண்றதுக்கு எந்த வேலையுமே நம்ம எந்த பொறுப்பையுமே எடுக்காதுங்க அது வர்றதெல்லாம் போது அது சரி பண்றதெல்லாம் பிறகுல வர்றது மீறி மீறிதான் வந்துருது அது வந்ததுக்கு கூட நீங்க பிலாசபியை கொண்டு வரீங்க இது இதெல்லாம் நல்லது இதெல்லாம் கட்டு சரியானது இல்லை அப்படின்னு சொல்லி பிலாசபி எல்லாம் பிறகு தானே அந்த பிறகு கொண்டாட பிலாசபி எல்லாம் வேண்டியது நீங்க எந்த பிலாசபி வச்சாலும் வெளியே உள்ள செயல்களுக்கு வச்சுக்கலங்க அகத்தை பொறுத்த அளவுல உங்களுக்கு எந்த பிலாசபியுமே இருக்க கூடாது நீங்க வந்து ஒரு எதையுமே தெரியாத ஒரு எம்டி ஹேண்டடா தான் இருக்கணும் உங்களுக்கு எந்த கையில் வந்து எந்த ஆயுதமுமே இருக்க கூடாது நீங்க வந்து அங்க சரணாகதி தான் உங்களை பொறுத்த அளவுல நீங்க வந்து ஓபன் ஹார்டடா தான் நீங்க வந்து எந்த ஆயுதமுமே இல்லாதபடிதான் நீங்க உங்களை நீங்க எதிர்கொள்ளணும் புறத்துல நீங்க வந்து வேற செ புறத்திலோட செயல்களுக்கு நீங்க எந்த பிலாசபியும் வச்சுக்கோங்க எப்படி செயல்படணும் எப்படி செயல்படக்கூடாதுன்னு அகத்துல செயலே இல்லை அதனால அது நேச்சுரலா என்ன நடக்குதோ நடக்கும் சரிங்க